எங்க வந்திருக்கோம் பாத்தீங்களா, சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை தான். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடுங்க, ஜெர்சி மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க நாட்டு மாடுங்க, அப்படியே வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். ஸோ இது வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த மார்க்கெட் ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும். ஸோ இது வந்து ஆந்திரா. அப்படியே வந்து என்ன ரேட்டுக்குலாம் வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த மார்க்கெட்ல இந்த வாரம் வந்து கம்மியா தான் வந்து இருக்கு மாடுங்க. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து கிடையாது. என்னன்னு தெரியல, ரொம்ப கம்மியா தான் இருக்கு. எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து நிறைய வந்து இருக்கும் இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். நாட்டு மாடுங்கன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கம்மியா தான் இருக்கும் இந்த மார்க்கெட்ல. அதெல்லாம் வந்து அருமையா இருக்கு ஜோடி. ரெண்டுமே பல்லனா? ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. என்ன வேலைன்னா
60 చెప్తాను.
60. ஸோ 60,000 ஜோடி. அருமையா இருக்கு ஜோடி இருக்கு. இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும். ரெண்டு ரெண்டு பல்லு 60,000.
నీ పని చేయండి చెప్పే పనిలే. నువ్వు గౌడే, నువ్వు గౌడే కొట్టినా పని చేయండి, అది పని చేయండి, అది మనకు తెలుసా?
நல்லா வந்து லென்த் இருக்கு குட்டி. கிடாரி கண்ணு தான், பொட்டை குட்டி. என்ன ரேட்டு போகுது? 32. ஸோ 32,000 சொல்றாங்க. ஆனா வந்து லென்த் இருக்கு, நல்லா இருக்கு குட்டி. இன்னும் மூங்கயிறு கூட குத்து காணோம். ஸோ அந்த ரேட் வந்து சொல்றாங்கன்னா அதே ரேட்டுன்னு கிடையாது. நம்ம வந்து நேரில் வந்து பேசினா ஒரு 25, 20க்குள்ளேயே வந்து தாராளமாக வந்து வாங்கலாம். எல்லா மாட்டிலுமே அவ்வளோதான். நம்ம வியாபாரிக்கிட்டே தான் நம்ம வந்து கேட்டு இருக்கோம். ஸோ அவங்க வந்து ஒரு ரேட் சொல்றாங்கன்னா அந்த ரேட்டுன்னு கிடையாது. நேரில் வந்து பேசினா கம்மி பண்ணலாம் தாராளமாக.
என்ன ரேட்னா? 25. இதான் வந்து கிடாரி கண்ணு தான். நிறைய வந்து கிடாரி கண்ணுங்க தான் வந்திருக்கு. அதாவது பொட்டை குட்டிங்க, காளை கண்ணுங்க அந்த அளவுக்கு வந்து வரல இந்த வாரம். ஸோ வந்திருக்கிறது ஃபுல்லா வந்து பொட்டை கண்ணுங்களா இருக்கு. ஸோ இது வயிறு தான் கொஞ்சம் பெருசா இருக்கு, மற்றபடிக்கு அருமையா இருக்கு. இதுவும் கண்ணு. என்ன பல்லனா? பல்லு இல்லையா? எல்லாம் கொம்பு வளர்ந்துட்டு இருக்கு நல்லா. இன்னும் பல்ல வந்து போட கிடையாது. கிடாரி கண்ணு.
நான் வந்து கெடுக்கிற வேலை எப்ப நான் செய்ய மாட்டேன். நீ வேணும் தான் சொல்லிக்கிறேன்.
चल बा। 40 पे 7 500।
வந்து பெரிய இடத்துல ஒன்னே ஒண்ணு வந்திருக்கு. இங்க வந்து ஒரு ஜோடி சரியா தான் இருக்கு. ஜோடின்னு சொல்ல முடியாது, தனித்தனி தான். ஆனா வந்து ரெண்டுமே அருமையா இருக்கு.
పదనా.
நல்லாதான் இருக்கு. ஆனா வந்து சுழி ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கு வந்து வாங்க மாட்டாங்க. மத்தபடிக்கு நல்லா சுறுசுறுப்பு இருக்கு, பாய்ச்சலும் இருக்கு போல. ஆனா அந்த சுழி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த திமில் கிட்ட வந்துட்டு இருக்கு.
ரெண்டுமே வந்து சுழி ப்ராப்ளம். ஸோ வளர்ப்புக்கு வந்து போகாது, அவ்வளோதான். எல்லாம் பாய்ச்சல் இருக்கு போல. என்ன விலைண்ணா இது ரெண்டும்? என்ன விலைண்ணா ரெண்டும்? இது ரெண்டும் 42. ஜோடி வந்து 42. நல்லா பாய்ச்சல், நல்லா சுறுசுறுப்பு இருக்கு. வந்து சுழி ப்ராப்ளம் அந்த ஒரு இதுதான். சின்ன கண்ணு தான், ஜோடியா இருக்கு.
తాగలేదా?
என்ன ரேட்னா? 42. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா 42,000. நல்லா தான் இருக்கு ஜோடி ரெண்டுமே. எல்லாம் வந்து ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் பாய்ச்சல் என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு கணக்குட்டி. பல்லு போட்டுச்சா என்னன்னு தெரியல. பல்லனா ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. நல்லா தான் இருக்கு கணக்குட்டி. என்ன ரேட்னா?
40,000 சொல்லு.
40. என்ன பண்டையில் போட்டு இருக்கா இல்ல எதுவுமே இல்லை? ஸோ 40,000 வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு லென்த் ஆயிட்டு.
இன்னும் வந்து பல்லே போடல.
నువ్వు కావాలంటే కదా మాట్లాడు, పొద్దున్న మాట్లాడు.
வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ఎవరైతే మడిగినావు
ఓ
ఓ నోట్లోనే అడగప్ప ఏం చేయప్ప.
నోట
కవ్వాలు రెండు
రెండు పక్కలు ఉన్నాయప్ప స్వామి, రెండు పక్కలు ఉండొచ్చు, ఏం తొందర లేదు. వాడుకో మీరు చూడు మెయిన్ ఇదా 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 లేదా నా పెద్ద ఆయన నా మాట చూసుకో, అన్నీ చూసుకో.
నాటే
ఏ బాగా పట్టుకొచ్చింది నా చేతికి సరేనా? చూసుకో నోట పరి పాత చూడు, చూడే
எல்லாமே கிளீனா செக் பண்றாங்க சொல்லி.
అది కాదు, అది కాకుండా కథల్లో ఉంది, అది కూడా పెండింగ్ లో పెట్టిందా?
23,000க்கு வாங்கிட்டாங்க. பல்லே போட கிடையாது இன்னும். 23,000. இதெல்லாம் வந்து பல்ல போட்ட மாதிரி தெரியுது, ஆனா வந்து இன்னும் பல்லே போடல.
రమ్మని.
நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. கிடாரி கண்ணு தான், பொட்டை கண்ணு.
எல்லாம் ரெண்டு கண்ணு அருமையா தான் இருக்கு.
எந்தெந்த மாடு வருது, நாட்டு மாடு என்ன ரேட்டு எல்லாம் சொல்லுவாரு.
நீ என்ன விலைண்ணா இது? என்ன விலை?
23,000.
23.
வாங்குந்து.
வாங்கினதா?
ஏதனா கொடுத்தா கொடுத்துட்டு அவ்வளோ.
23,000. நல்லா தான் இருக்கு கண்ணுக்குட்டி.
అడవులన్నా పట్టుకోను యావకన్నా కొట్టు అన్ని పక్కలు.
என்ன ஒரு வருஷம் ஆமாண்ணா கண்ணுக்கு?
ஒரு வருஷம் இவ்வளோ ஆகுது, 2 வருஷம் ஆகுது.
2 வருஷம். 2 வருஷம் கண்ணுன்றாங்க. 23,000. இதுவும் வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. சின்ன கண்ணு தான், ஹைட்டு கம்மி, ஆனா பார்க்க அருமையா இருக்கு இது. ஸோ அந்த சைடு வந்து மாடு இருக்கு பாருங்க, அதோட கண்ணுக்குட்டி தான் இது. ஹைட்டு கம்மி, ஆனா வந்து அருமையா இருக்கு பார்க்க கண்ணுக்குட்டி. இது என்ன ரேட்னா? இது என்ன ரேட்? 20 சொல்றீங்க.
ఏ మన వయసు అయింది జ్ఞాపకం
ஸோ இந்த கண்ணு வந்து 20 வந்து சொல்றாங்க. பேசுனா நீங்க வந்து கம்மி பண்ணி வாங்கலாம்.
అన్నిటికీ.
இதை வந்து கிடாரி கண்ணு தான், பொட்டை கண்ணு.
ఏయ్ వాళ్ళ బాగుంది. ఎట్లా చెప్తా ఉన్నాను, నాకే మూరిక వచ్చిందా? నేను నీ ఎట్లా వచ్చా?